அனைவருக்கும் வணக்கம். எனது அடுத்த காணொளி சர்க்கரை நோய் பற்றிய விழிப்புணர்வு தகவல்களில் ரொம்ப அடுத்த முக்கியமான காணொளி. இந்த கேள்வியை பார்த்துக்கோங்க. இந்த கேள்வியில சர்க்கரை நோய் கீழ்கண்ட ஒருவரை தீவிரமாக தாக்கி அவர் வாழ்நாளை வெகுவாக குறைக்கிறது. இப்போ நம்ம அடுத்தது எந்த செக்மெண்ட் போயிட்டோம் அப்படின்னா, பொதுமக்கள்ல யாருக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இப்ப சர்க்கரை நோயாளிகள்ல யார் அதிகமா பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்க்க போறோம். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இந்த மேற்கண்ட கேள்வியை நம்ம பார்த்துட்டோம். அது சர்க்கரை நோயாளிகள்ல யார் அதிகமா பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்க்கணும். அது யார் அதிகமா பாதிக்கப்பட போறாங்க, இப்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு தனி கவனம் செலுத்தி அவங்களுக்கு அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழிமுறைகளை நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ இதை புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னா, சார் சர்க்கரை நோய் எல்லாத்துக்கும் தான் சார் வருது, ஒரு பர்டிகுலர் குரூப்பை மட்டும் பாதிச்சு அது அதிகமா பிரச்சனை பண்ணுது அப்படிங்கறத எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? எல்லாரும் ஒரே மாதிரி தானே தாக்கும் சர்க்கரை நோய், இல்லை ஒவ்வொருத்தரையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தாக்குமா அப்படின்னு பார்த்தா, நீங்க அதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ட்ரையேஜ் அப்படின்னு ஒரு வார்த்தையை நாங்க மருத்துவத்துறையில யூஸ் பண்ணுவோம். அதாவது இப்போ ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லாட்டி ஒரு மாஸ் கேஷுவாலிட்டின்னு சொல்லுவாங்க, திடீர்னு ஒரு கட்டடம் இடிஞ்சு விழுந்துருச்சு, ஒரு திடீர்னு ஒரு 30லேருந்து 50 பேர் உள்ள ஒருத்தருக்கு வைத்தியம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுடைய கையில் இருக்கிற டாக்டர் வசதி, பாராமெடிக்கல் ஸ்டாஃபோட வசதி, இட வசதி, இதெல்லாம் மருத்துவ வசதிகள், இது எல்லாத்தையும் வச்சு பேஷண்ட்டை நாங்கள் தனியாக பிரிப்போம். ட்ரையேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் திடீர்னு அது எப்படி வேணா ஒவ்வொருத்தருக்கும் கலர் கோடிங் மாதிரி ஒன்று கொடுப்போம். ஒரு வந்து இம்மிடியட்டா அட்டன் பண்ணணும் இவரை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ 4 பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 4 பேர் அடிபட்டு வந்திருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ ஒருத்தர் வந்து கையில ஒரு சின்ன சிராய்ப்பு மட்டும்தான் அவருக்கு, கையில பிளட் கூட வரல, சும்மா சின்ன சிராய்ப்பு. அவரும் அந்த கேஷுவல் அந்த விபத்துல அந்த இடத்துல இருந்து தான் கூட்டி வந்திருக்காங்க. இன்னொருத்தருக்கு விரல் பிராக்சர் ஆயிடுச்சு, விரல் வந்து பிராக்சர் ஆன மாதிரி இருக்கு, வலியில துடிச்சிட்டு இருக்காரு அவர். வெளி காயமெல்லாம் ஒன்றும் இல்லை, ப்ளீடிங் எல்லாம் இல்லை, ஆனால் விரல் வளைஞ்சு போச்சு, வலிக்குது பயங்கரமா. இது ரெண்டாவது நபர். மூணாவது நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, விழா எலும்புகள்ல வந்து 3 எலும்பு உடஞ்சிருச்சு, 3 எலும்பு நல்லா உடஞ்சிருச்சு. அவரு கொஞ்சம் மூச்சு விட்டா கஷ்டப்படுறாரு, மூச்சு விடுறாரு, பட் மூச்சு விட்டா பயங்கரமா வலிக்குது அப்படின்ட்டு மூச்சு விட கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நாலாவது ஒரு நபர் ஒரு கண்ணாடி பீஸ் வந்து கழுத்துல கிழிச்சு ப்ளீட் ஆயிட்டு இருக்கு, ரொம்ப ப்ளீட் ஆயிட்டு இருக்கு. இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, எங்களுடைய டயத்தையும் எங்களுடைய மருத்துவ நாலேஜையும் மருத்துவ உபகரணங்களையும் நாங்கள் யாருக்கு ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணணும்? அந்த கழுத்துல காயம்பட்டு ரத்தம் லீக் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அவருக்கு தான் நாங்கள் எங்களுடைய கையில இருக்கிற அந்த மருத்துவ டயத்தை ஃபுல்லா அவருக்கு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம அவருக்கு தான் வந்து இம்மிடியட்டா கேர் தேவைப்படும். ஸோ கேட்டகரைஸ் பண்ணுவோம் இந்த மாதிரி இம்மிடியட்டா கேர் தேவைப்படுற நோயாளி, கொஞ்சம் ஒரு 2 நாள் கழிச்சு கூட ஒரு 1 ஹவர் கழிச்சு கூட பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நோயாளி, இல்ல ஒரு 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 6 ஹவர்ஸ் கழிச்சு கூட நம்ம இவருக்கு வைத்தியம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டகரைஸ் பண்ணுவாங்க அந்த சமயம். அதை எதுக்கு நான் எங்க சொல்றேன் அப்படின்னா, சர்க்கரை நோயாளிகள்ல எல்லா நோயாளிகளுக்கும் பிரச்சனைகள் அதிகமா வர்றதில்லை. ஒரு பர்டிகுலர் செக்டார், ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பேஷண்ட் வந்து மிக அதிகமா பாதிக்கப்படுறாங்க. நான் பார்த்த அளவுல என்னுடைய அனுபவங்களையும் சரி, இல்ல புக்ல நம்மளுடைய லிட்ரேச்சர் பிரகாரமும் ஆராய்ச்சி முடிவுகள்லையும் சரி, ஒரு 4 சர்க்கரை நோயாளிகளை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பேஷண்ட் தான் வந்து சீக்கிரம் இறந்து போயிடுறாங்க. அவங்களுடைய வாழ்நாளே ஒரு 50, 55, 60க்குள்ளேயே இறந்து போயிடுறாங்க. அவங்க யாரு? அப்போ நம்ம அவங்கள கண்டுபிடிச்சோம்னா அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு அவங்களுக்கு ஒரு பர்டிகுலரா திரும்ப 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 அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சர்க்கரை நோயினால வரக்கூடிய உயிர் இழப்புகளை நம்மளால தவிர்க்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல நம்ம எடுத்துக்கோங்க, நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் நபர் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நபர் எடுத்துட்டோம் அப்படின்னா, மாதவிடாய் நின்ற உடற்பருமனான உடற்பயிற்சி செய்யாத 3 வேளையும் தானிய உணவு சாப்பிடும் 50 to 60 வயசு பெண் சர்க்கரை நோயாளி. அவங்க ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க வந்து ஒரு பெண் சர்க்கரை நோயாளி. அவங்க வந்து மென்சஸ் நின்னவங்க, அதாவது மெனபாஸ் மென்சஸ் நின்றுச்சு ஒரு 46, 47ல நார்மலா எல்லாத்துக்கும் நின்றும் இல்லையா, மாதவிடாய் நின்று போனவங்க. உடற்பயிற்சி அவங்களால செய்ய முடியறதில்லை, வெயிட் போட்டாங்க, அதனால அவங்க உடற்பயிற்சி செய்ய முடியறதில்ல. 3 வேளையும் தானிய உணவு தான் சாப்பிட்றாங்க. 3 வேளையும் தானிய உணவு தான் சாப்பிட்றாங்க. இவங்களுக்கு வயசு 50 to 55 தான் இருக்கும். அந்த ஏஜ் குரூப் தான் அவங்க. இவங்க ஒரு சர்க்கரை நோயாளி, நம்ம இவங்கள வச்சுப்போம். அடுத்து கம்பேர் பண்ணுங்க, 40 வயசு தான் அவருக்கு. நெக்ஸ்ட் அவருக்கு சர்க்கரை இருக்கு, பட் 70 கிலோ இருக்கு, உடல் எடை இருக்கு, 70 கிலோ இருக்காரு. உடற்பயிற்சி செய்யற ஆண் சர்க்கரை நோயாளி, உடற்பயிற்சி செய்யறாரு. இவர் ஒரு ஆண், 40 வயசு தான் ஆகுது. எத்தனை வருஷமா சர்க்கரை இருக்குன்னு கொடுக்கல, பட் 70 கிலோ வெயிட் மெயின்டைன் பண்றாரு. பட் ரொம்ப முக்கியமா உடற்பயிற்சி செய்யறாரு அவர். நாலாவது எடுத்துக்கோங்க, ஒரு 75 இயர்ஸ், இவர் இருக்கிறதுலே வயசு அதிகம், 75 வயசுடைய, ஆனா தொடர் சிகிச்சையில இருக்காரு, ரெகுலரா ஃபாலோ டாக்டர்கிட்ட ரெகுலரா போய்க்கிறாரு. ரெண்டாவது உணவு கட்டுப்பாடுல இருக்காரு, உணவு கட்டுப்பாட்டுல இருக்காரு. உள்ள ஒரு ஆண் சர்க்கரை நோயாளி, இவரை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து வந்து அது இந்த ஒரு பெண் சர்க்கரை நோயாளி, பட் 60 வயசு அவங்களுக்கு. இவங்களுக்கு உணவு கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க, உடற்பருமன் இல்லை. ரெண்டாவது HbA1c வந்து கரெக்டா 7 தான் வச்சிருக்காங்க. அவங்க பெண் சர்க்கரை நோயாளி. ஸோ இப்போ இந்த 4 பேரையும் கம்பேர் பண்ணா ரொம்ப அபிவியஸா உங்களுக்கே தெரியும், இதுல யார் வந்து அதிகமா பாதிக்கப்படுவாங்க? அந்த முதல் பெண்மணி தான் மிக அதிகமா பாதிக்கப்படுவாங்க. முதல் பெண்மணி தான் மிக அதிகமா பாதிக்கப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து மென்சஸ் நின்றுச்சு. எந்த சர்க்கரை நோயாளியும் எந்த பெண்களுக்குமே மென்சஸ் நின்று போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய உடம்புல மிகப்பெரிய நிறைய மாறுதல்கள் வரும். அந்த மாறுதல்ல ரொம்ப முக்கியமானது ஒன்று, அவங்களுக்கு இருதய மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகம் மென்சஸ் நின்று போனதுக்கு அப்புறம். மென்சஸ் நிற்க போறதுக்கு முன்னாடி மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அடுத்தது பாருங்க, அவங்க உடற்பயிற்சி செய்யறது இல்லை. உடல் பருமனான இவங்க வெயிட்டை லேடிஸ் வந்து பெண்கள் வந்து வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா அவங்களுடைய மென்சஸ் நிக்க போறதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணா மட்டும்தான் வெயிட் குறைய முடியும். அதுக்கு அப்புறம் ஒரு பர்டிகுலர் வெயிட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வெயிட்டை குறைக்கிறதுக்கான முயற்சிகளை அவங்களும் கம்மியா தான் எடுப்பாங்க. ரெண்டாவது வந்து குறைக்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த சமயத்துல. ஸோ இந்த அம்மா வந்து மென்சஸ் நின்றுச்சு, வெயிட் அதிகமான அம்மா, உடற்பயிற்சி சுத்தமா உடற்பயிற்சி செய்யாததுக்கும் உணவு உடல் எடை அதிகமா இருக்கிறதுக்கும் ரெண்டும் ரிலேட்டடு. இவங்க உடல் வெயிட் அதிகமா இருக்கிறதுனால இவங்களால நடக்க முடியல, இவங்களால நடக்க முடியல, அதனால வெயிட் ஏறுது, வெயிட் ஏறுது, அதிகமா நடக்க முடியல. இது விசியஸ் சர்க்கிள்னு சொல்லுவாங்க. இது அது தொடர்ந்து நடக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமா 3 வேளையும் தானியம் சாப்பிடுறாங்க, 3 வேளையும் தானியம் சாப்பிடுறாங்க. ஸோ இந்த 4 சர்க்கரை நோயாளிகளை நம்ம எடுத்துட்டோம்னா இந்த முதல்ல இருக்கிற மாதவிடாய் நின்ற சார், அதுக்காக மென்சஸ் நிக்காம இருக்க வச்சுக்க முடியுமா சார்? மென்சஸ் ஒரு ஸ்டேஜில் நின்றுமே சார். ரைட், மென்சஸ் நின்றும், பட் மொத்தம் 3 இவங்க கரெக்ட் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குற சர்க்கரை நோயாளிகள்ல 30 to 40% of patient இவங்க தான் இருக்கிறாங்க, இவங்க தான் இருக்கிறாங்க. மாதவிடாய் நின்ற உடல் பருமனான 3 வேளையும் தானிய உணவு உண்ணக்கூடிய நோயாளிகள் தான் மிக அதிகம். ரொம்ப முக்கியமா சர்க்கரை நோயினால இறந்து போறவங்க இவங்க தான் அதிகமா இறந்து போயிடுறாங்க, அதிகமா இறந்து போயிடுறாங்க. ஒரு சர்க்கரை நோயாளி டயபெட்டிக் பிகம் டிஸ்னிக், நாங்க ஒரு டாக்டர்லாம் பேசிட்டு போறோம்னு சொல்லிப்போம். Any diabetic female, post menopausal female is dyspneic due to cardiac illness, அதாவது இருதய கோளாறுனால மூச்சு விட கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்நாள நம்ம நிறைய ரொம்ப நாளைக்கு எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் அவங்களோட லைஃப். அதனால ஸோ அவங்க உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கணும், உடல் எடையை சரியான அளவுல வைக்கணும். இல்லை சார், நான் பிறந்ததுலேருந்து ரொம்ப குண்டாதான் இருக்கேன், இப்போ மென்சஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப குண்டாயிட்டேன், மென்சஸ் நின்னதுக்கு அப்புறம் ரொம்ப குண்டாயிட்டேன், இப்போ நான் உடலை குறைக்கிறதுக்கு இப்போ என்ன சார் வழின்னா மற்ற ரெண்டையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். மற்ற ரெண்டு இதுனா உடற்பயிற்சி, வாக்கிங் போகலாம். ரெண்டாவது வந்து மூணு வேளையும் தானியம் சாப்பிட்றத நிப்பாட்டலாம். மூணு வேளையும் தானியம் சாப்பிட்றத நிப்பாட்டலாம். இதன் மூலம் வந்து ரெண்டாவது வந்து ரெகுலர் ஃபாலோ அப், ரெகுலரா கரெக்டா போய் ஹெச்பிஏ1சி நீங்க 7லயே வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மென்சஸ் நின்று போனதுனால வரக்கூடிய இருதய பாதிப்புகளை கண்டிப்பா குறைக்க முடியும். மற்றவங்களாம் ஈஸி, மற்றவங்களாம் பாதிக்கப்படுவாங்களா அப்படின்னா பாதிக்கப்படுவாங்க. பட் இந்த லேடி தான் மிக அதிகமா பாதிக்கப்படுவாங்க. அதனால சமூகத்துல எந்த வயதுடைய, அதாவது மென்சஸ் நின்று போன உடல் பருமனான உடற்பயிற்சி செய்யாத மூன்று வேளையும் தானிய உணவு சாப்பிடக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் மிக கவனமா இருக்கணும். நிறைய இறப்புகள், நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு தான் வந்து சேரும். நன்றி.